வணக்கம் நண்பர்களே, இன்று நம் யூடியூப் சேனலில் முருகப்பெருமானின் இன்னொரு தெய்வீக ஸ்தலத்தை பற்றி விரிவாக பார்க்கப் போகிறோம். அதுதான் அருள்மிகு பாலசுப்ரமணிய சுவாமி திருக்கோவில். இது ஒரு சாதாரண முருகன் ஆலயம் அல்ல. குழந்தை முருகனின் அதீத ஆனந்த சக்தியை மக்கள் அனுபவிக்கும் அரிய தலமாகும். முதலில் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்ய மறக்காதீர்கள். புதிய வீடியோக்களை உடனுக்குடன் பெற பெல்லை அழுத்தவும். வீடியோ பிடித்திருந்தால் லைக், ஷேர் செய்யவும். கோவிலின் வரலாறு. அருள்மிகு பாலசுப்ரமணிய சுவாமி ஆலயம் தமிழ்நாட்டின் முருகத்தலங்களில் மிக பிரசித்தமான ஒன்றாக விளங்குகிறது. இங்கு குழந்தை வடிவில் முருகன் அருள்பாலிக்கிறார் என்பதே இந்த கோவிலின் மிகப்பெரிய சிறப்பு. பாலசுப்பிரமணியர் என்ற பெயரே காட்டுகிறது குழந்தை முருகன் என்று. அதனால் குழந்தை ஆசிர்வாதத்துக்காக, குழந்தைகள் நல்ல ஆரோக்கியத்திற்காக, கல்வி, புத்தி, அறிவி வளர்ச்சிக்காக மக்கள் அதிகம் வழிபடுகிறார்கள். புராணக் கதைகள். புராணங்களின்படி இந்த கோவிலில் முருகப்பெருமான் தனது பால வடிவத்தில் பக்தர்களுக்கு அருள் தருவதாக கூறப்படுகிறது. தேவசேனா திருமணம் நடந்த பின்பும் முருகன் இங்கு குழந்தை வடிவில் பக்தர்களுக்கு அருள் செய்தார் என்பதே பெரும் சிறப்பு. குழந்தை இல்லாமல் தவிக்கும் தம்பதிகள், குழந்தைகள் நோயின்றி வாழ வேண்டும் என்று நினைக்கும் பெற்றோர் அனைவரும் இங்கு வந்து சுவாமியை வேண்டிக் கொள்வார்கள். கோவிலின் கட்டமைப்பு. கோவில் மிக அழகான திராவிட கலை கட்டிட வடிவில் அமைந்துள்ளது. ராஜகோபுரம் பல அடுக்குகளாக உயர்ந்து நிற்கிறது. அதன் மேல் பகுதியிலுள்ள சிற்பங்கள் எல்லாம் முருகன் வரலாறுகளை மிகச் சிறப்பாக கூறுகின்றன. கருவறையில் பாலசுப்பிரமணியர் சிறிய குழந்தை வடிவில் மிக அழகான அலங்காரத்துடன் காட்சி தருகிறார். கோவிலின் புறமண்டபங்களில் பல அர்ச்சனைகளுக்கான யாகசாலைகள், யானைகள், சிங்கங்கள், முருகனின் வாகனங்கள் ஆகியவை சிற்ப வடிவில் காண கிடைக்கும். வழிபாட்டு சிறப்புகள். பாலபிஷேகம். பால், தயிர், பன்னீர், தேன், பழங்கள் கொண்டு சிறப்பாக அபிஷேகம் செய்யப்படுகிறது. குழந்தைகள் ஆரோக்கியமாக இருக்க வேண்டும் என்று எண்ணும் பெற்றோர் பால் கலசமேற்றி வழிபடுவார்கள். கல்வி மற்றும் அறிவு வேண்டி மாணவர்கள் சுவாமிக்கு முன் சங்கு, மணி, மஞ்சள் அரிசி வைத்து பிரார்த்தனை செய்வது ஒரு முக்கிய வழக்கம். தைப்பூசம், சுப்பிரமணிய சஷ்டி, பங்குனி உத்திரம் போன்ற நாள்களில் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கூடுகிறார்கள். கோவில் திருவிழாக்கள். சுப்பிரமணிய சஷ்டி முருகனின் அசுரனை வென்ற நாளை நினைவு கூறும் விழா மிக பிரமாண்டமாக கொண்டாடப்படுகிறது. தைப்பூசம், கந்த சஷ்டி கவ்வேடி ஏற்று பால் கவ்வேடி, அலகு கவ்வேடி என பக்தர்கள் வரிசையாக வந்து சுவாமியே வழிபடுகிறார்கள். கிருத்திகை தினங்கள். ஒவ்வொரு மாத கிருத்திகையும் இங்கு சிறப்பாக கொண்டாடப்படுகிறது. ஆடி கிருத்திகை. ஆடிப்பெருக்கு காலத்தில் கோவில் பூராவும் விளக்குகளால் ஒளிரும். சிறப்புகள். குழந்தை முருகன் வடிவில் அருள்பாலிக்கும் அரிய ஆலயம். குழந்தைகளுக்கான ஆரோக்கியம், கல்வி, புத்தி வளர்ச்சிக்காக சிறப்பாக வழிபடப்படும் தலம். பாலகலசம், பாலபிஷேகம் போன்ற அபிஷேகங்கள் மிக பிரசித்தம்.
தம்பதிகளுக்கு குழந்தை பேறு அருளுமிடமாக மக்கள் நம்பிக்கை. ஆண்டு முழுவதும் முருகத் திருவிழாக்கள் மிகுந்த உற்சாகத்துடன் நடைபெறும். அன்பான பக்தர்களே, இந்த பாலசுப்ரமணிய சுவாமி கோவிலுக்கு ஒரு முறை சென்றால் உங்கள் மனம் குழந்தை போல தூய்மையடைந்து போகும். சுவாமியின் அருளால் குழந்தைகள் ஆரோக்கியமாக, புத்திசாலியாக வாழும் என்பது மக்களின் நம்பிக்கை. வீடியோ பிடித்திருந்தால் லைக் செய்யவும், உங்கள் நண்பர்களுடன் ஷேர் செய்யவும். மேலும் இப்படிப்பட்ட தெய்வீக கோவில்களின் வரலாறு, சிறப்புகள் அறிய எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும். வாழ்வில் வரும் அனைத்து பிரச்சனைகளையும் பாலசுப்பிரமணியர் தீர்த்து அருள் செய்வாராக.